Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு கோவக்காய் பொரியல் ரெசிபி தாங்க வறுத்தரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடையை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு, முழு உளுந்த பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 30% அளவு வறுத்துக்கலாம். கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் முழுசாக வறுப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்க்க சேர்க்க அதோடு சேர்ந்து இதுவும் வறுப்பட்டு வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபுல்லாக வறுத்துட்டிங்கன்னா அடுத்த பொருளெல்லாம் வறுக்க வறுக்க இது கருகிடும். இது கால்வாசி அளவு வறுபட்டு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது மல்லி விதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதாவது பத்தை, ஒரு சின்ன பத்தையாக ஒரு தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே நேரம் பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். தேங்காவோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுக்கும்போது பொருள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஒரே ஈவனாக வறுப்பட்டு வரும். இது கூட காரத்துக்கு பார்த்திங்கன்னா 3 காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். இது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகு சேர்த்துருக்குறோம், அதுதான் நல்லா காரம் எடுத்து கொடுக்கும். இப்போ இதெல்லாமே வறுபட்டு வந்தோடனே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இது ஆறி வரட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூடவே 2 காஞ்ச மிளகா கில்லாமல் முழுசாக சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் அந்த எண்ணெயில் லைட்டாக நல்லா பரட்டி விட்டுடுங்க. கடுகு கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். காஞ்ச மிளகாவும் லைட்டாக வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாம். கோவக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கெட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். கோவக்காய் வந்து தண்ணி காய்னால நம்ம வதக்க வதக்க அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருங்க. அதுலேயே காய் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். அந்த எண்ணெயில் நல்லா சுருள சுருள வதக்கணுன்னா காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அந்த எண்ணெயில் தான் வதக்கி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது.
ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா காய் நல்லாவே வெந்து வந்துடும். கோவக்காய் வந்து தண்ணி காயினால் சட்டுன்னு வெந்துடும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம மிக்சியில் சேர்த்து நம்ம வறுத்த பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல மிளகாவை அடியில் சேர்த்துக்கோங்க. மேலே மீதம் இருக்கிற பொருளை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வேணுன்ற அளவு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எந்த பொரியலுக்கு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில கோவக்காவை வந்து திறந்து கலரி விட்டுக்கோங்க. அப்போ தான் காய் வந்து நல்லா ஒரே ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது இன்னுமே கொஞ்சம் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. திரும்ப ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேகட்டும். ஓவராலாக காய் வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் காய் எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், காயோட கலர்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. மேலே இருக்கிற ஸ்கின்னு பாருங்கள் நல்லா சுருண்டு வந்திருக்கு. கரண்டியில் எடுத்து லைட்டாக கிள்ளி பார்த்தீங்கனாலே தெரியும் காய் நல்லா ஈஸியாக பிரியறதுக்கு வந்துச்சுன்னா காய் நல்லாவே வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பிஞ்சு காயாக வாங்கினீங்கன்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். பாருங்கள், கரண்டியில் லைட்டாக கிள்ளி பார்த்தீங்கனாலே காய் நல்லா பிரிஞ்சு வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. நம்ம வறுத்துருக்கிற பொடியோட காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த காய் வேகிறதுக்கு முழுக்க முழுக்க எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எண்ணெயில் வேக வைக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் ஜாஸ்தியாக செலவாகும்னு நினைக்க வேண்டாம். நம்ம கடுகு தாளிக்கிறதுக்கு சேர்த்த எண்ணெயே போதுமானது. கோவக்காயிலேருந்து தண்ணி விட விட அதுலேயே வெந்து வந்துடும். இப்போ பொடியை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டு கிளறி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எப்போ கோவக்காய் வாங்கினாலும் இந்த மாதிரி வறுத்தரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டான கோவக்காய் பொரியலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.